அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு கமல அபிவிருத்தி திணைக்களம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் அனைவரும் எங்கண்ட திணைக்கள உத்தியோ திணைக்கள தலைவர் மற்றும் உத்தியோகத்தர்களை தவறான வார்த்தைகளை பாவித்து கடிதம் எழுதிய இலங்கை விவசாய உற்பத்தி உதவியாளர் சங்கத்தின் எதிராக ஒரு பயிஷ்க பயிர் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஏழாம் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆணையாளர் நாயகத்துக்கு முகவரியிட்டு ஏனைய ஐந்து ஆறு திணைக்களங்களுக்கு பிரதியிட்டு யாழ் மாவட்ட திணைக்கள தலைவர் மற்றும் உத்தியோகத்தர்களை தவறான வார்த்தைகளை பாவித்து அவர்களுடைய வேலைகளை இன்சல்ட் படுத்துகிற மாதிரியான ஒரு க கடிதத்தை வரைந்திருந்த இலங்கை விவசாய உற்பத்தி உதவியாளர் சங்கத்தின் வரையப்பட்ட கடிதத்தை உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்றும், அவ்வாறு வரையப்பட்ட கடிதத்தை பிழை என்று கூறி மன்னிப்பு கடிதம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து இந்த பணி பரிசீலனை முடித்துள்ளோம். அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் இந்த சங்கத்திற்கு, அதாவது இலங்கை விவசாய உற்பத்தி சங்கத்துக்கு தேவையான பிழையான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தர்கள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும், அவர் நாங்கள் ஒரு விவசாய உற்பத்தி உதவியாளர் சங்கத்தால் வழங்கப்பட்ட கோரிக்கைகள் உண்மையாகவே சரி சாதகமாக பரிசீலிக்கப்பட்டு எங்களோட திணைக்களத்து தலைவரினால் அவர்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளும் உதவிகளும் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் சலுகைகள், அவர்கள் கோரிய சகல விடயங்களும் ப வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு கடிதத்தை தவறான முறையில் வார்த்தை பிரயோகங்களை பாவிச்சு வளைந்திருந்தவங்க வந்து எங்களுக்கு கண்டனம் க கவலைக்குரிய விடயமாகவும் கண்டிக்கத்தக்க வேண்டியதாகவும் இருந்ததால் இன்று இந்த விடயம் தொடர்பாக எமது திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் பத்து பேர் ஆணையாளர் நாயகத்துடன் ஒரு கலந்துரையாடலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கலந்துரையாடலுக்கு ஆதரவாக யாழ் மாவட்ட உத்தியோகத்தர்கள் அனைவரும் கமலாப திணைக்களத்தில் கூடி இன்று பணிப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வேறு இந்த எங்கள்ட கோரிக்கை தொடர்ச்சியாக முன்வை சரியான முறையில் பரிசீலிக்கப்பட்டு தீர்க்கப்படாத சந்தர்ப்பத்தில் எமது இந்த பயிற்சி தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை வந்து எங்கண்ட திணைக்கள தலைவர்களால் உரிய முறையில் சாதகமாக பரிசீலிக்கப்பட்டு தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களின் கோரிக்கையான விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர்கள் பிரிவு வந்து எங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி நூற்றி எண்பத்தொன்பது பிரிவுகள் காணப்படுகின்றது. ஆனால் இங்கே ஒன்பது உத்தியோகத்தர்கள் மட்டுமே கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு உத்தியோகத்தர் தன்னால் ஒன்றுக்கு இரண்டு ஒன்றுக்கு மேற்பட்டது இரண்டு பிரிவுகளை மட்டுமே தங்களால் பார்வையிட முடியும் அல்லது தங்கள் வேலை செய்ய முடியும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். அவரால் அவர்களால் அந்த ஒன்பது பேராலும் ஆகக்கூடியது பதினெட்டு இடங்கள் மட்டுமே பார்வையிட முடியும். அந்த வகையில் நூற்றி எழுபத்தி ஒரு டிவிஷன் வந்து பார்வையிடப்படாமல் காணப்படலாம். ஆனால் இவ்வளவு காலமும் இந்த டிவிஷன்களை வந்து எங்கள்கிட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அவர்கள் இவ்வாறு தங்களால் விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர் தொடர்ந்து தங்களுக்கு கிளைம் வேணும் அல்லது ஆக்டிங் அலவன்ஸ் வேணும், ரூம் அப்படியான விஷயங்களை தங்கள் தராட்டி தாங்கள் வேலைக்கு போக மாட்டோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சா இவ்வளவு காலமும் எந்த ஒரு கொடுப்பனவும் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிற அபிவிருத்தி உத்தியோகர்களும் தாங்களும் தங்களுக்கான ஒரு கிளைமையும், அதாவது அந்த ஆக்டிங் கிளைம், ட்ராவலிங் கிளைம் போன்றவற்றை கோரிக்கையை முன்வைத்து தங்களால் வேலை செய்ய முடியாது என்று அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் இவர்களுக்கு உரிய கோரிக்கைகளுக்கு சாதகமாக பறித்து கொண்டிருக்கும் அதே வேளை எங்களுக்கு நூற்றி எண்பது வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. அதுகள் ஃபில் பண்ணப்படும் பட்சத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஜிஎன் டிவிஷன் எங்கள்ட விவசாய உற்பத்தி விவசாயத்தை பயன்படுத்துகிற அவர்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு இல்லாட்டி ஆக குறைஞ்சது தொண்ணூறு தொண்ணூற்றி தொண்ணூறு உத்தியோகங்கள் நியமிக்கப்படும் பட்சத்தில் இந்த விடயங்களை சாதகமாக பரிசீலித்து செய்ய முடியும். இவ்வளவு காலமும் திறமையாக வேலை செய்திருந்த இந்த சந்தர்ப்பத்தில் அபிவிருத்தி உத்தியோகர்களும் இந்த இதை இந்த பகிஷ்கரிப்புக்கு முன்வந்துகளை என்றால் தங்களாலேயும் கிளைம் இல்லாமலோ அல்லது ஆக்டிங் அலவன்ஸ் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை பார்வையிட முடியாது என்றும், எனவே அவ்வாறு செய்யும் பட்சத்தில் மாவட்டத்தின் விவசாய எங்கள் திணைக்களத்தின் வேலைகள் முற்றாக பாதிப்படையும். எனவே இந்த கோரிக்கைகளுக்கு முன் சாதகமான பரிசீலனை செய்வதற்கு ஆக குறைந்தது தொண்ணூறு விவசாய உற்பத்தி உதவியாளர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக முன்வைத்துக் கொள்கிறோம்.
என்ன சம்பந்தமான கடிதம் வந்ததில் தவறான சொற்பிரயோகம் செஞ்சது?
உதவி ஆணையாளருக்கு வந்து தாங்கள் மூன்று டிவிஷனை பார்க்க முடியாதென்றும், இரண்டு பெர்மனண்டாக ஒன்றை, அதாவது பெர்மனன்ட் ஆக்டிங் கவரப் என்று மூன்று டிவிஷன்களை பார்க்க முடியாது என்றும், தாங்கள் பெர்மனன்ட் ஆக்டிங் மட்டுமே பார்ப்பதாகவும் தெரிவித்து கடிதம் அனுப்பியிருந்தார்கள். அதற்கு உதவி ஆணையாளரால் தனக்கு இருந்த பிரச்சனைகளை இந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு இன்னொரு டிவிஷன் கொடுக்கிறது, அவர்கள் தங்களோட பிரச்சனையை தங்களோட சங்கத்துக்குள்ள முன் வச்சுக்கிறார்கள் என்ற அடிப்படையிலும் அவர்களுக்கு கிளைம் வழங்குறது, ஆக்டிங்கெல்லாம் வழங்குறது தொடர்பாகவும் தங்களால் இருக்கிறதால் இப்படி வழங்க முடியாது என்று ஆணையாளர் நாயகத்துக்கு தெரியப்படுத்தி இருந்தார்கள். அந்த கடித ஆணையாளர் நாயகத்தால் வழங்கப்பட்ட கடிதத்தை இவர்களுக்கு வழங்க சொல்லி வழங்கப்பட்ட கடிதத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கோரிக்கை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கைக்கு சாதகமான பதிலை இன்னும் ஆணையாளர் நாயகத்திலிருந்து கிடைக்கப்பெறாமையால் உதவி ஆணையாளர் வந்து அந்த நடவடிக்கை நடக்கிற செய்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு தவறானதாகவும், வார்த்தைகள் நாங்கள் சொல்ல முடியாத வார்த்தைகளை பாவிச்சுக்கிறதால அந்த அதை மிகவும் தரம் குறைந்த வார்த்தைகளை பாவிச்சுக்கிறார்கள். அந்த வார்த்தைகளை வித்ட்ரா பண்ண வேண்டாம் எங்கள்கிட்ட கோரிக்கை. பெண் உத்தியோகத்தர் ரெண்டு ஒரு அவர் திணைக்களத்தில் ஒரு பெண் உத்தியோகத்தர் அவரே அந்த அந்த ஒரு வார்த்தை பிரிவங்கள் அல்லது அந்நியங்கள் யாருக்கு யாரை பரி பரிபாலனம் செய்ய வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பொறுப்பு அப்படியான சில வார்த்தை பிரிவுகளை பாவிச்சுக்கிறார்.
அது தொடர்பாக ஆணையாளர்கள்.
அந்த அந்த விடயம் தொடர்பாக ஆணையாளர் நாயகத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு.
யாழ்ப்பாண மாவட்ட கமநல சேவைகள் திணைக்களத்துக்கு முன்பாக இன்றைய தினம் அங்கு பணிபுரியும் உத்தியோகத்தர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.